ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பச்சை பட்டாணியை வச்சு ஒரு புலாவ் எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா முந்திரி கொஞ்சம் ஒரு பதினஞ்சு முந்திரி எடுத்திருக்கேன், ரெண்டு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஏழு பச்சை மிளகா, பத்து பல் பூண்டு, ஒரு சிறிய துண்டு இஞ்சி. பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நீள நீளமாக நறுக்குன வெங்காயம் மூணு எடுத்துக்கோங்க. புதினா ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. நீங்கள் பச்சை பட்டாணி கிடைச்சாலும் அப்படியே யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா காஞ்ச பட்டாணியை நைட்டே தண்ணியில் ஊற போட்டு மூணு விசில் விட்டு ஒரு அரை கப்பு எடுத்து வச்சுக்கோங்க. நான் இங்கே பாஸ்மதி ரைஸ் ஒரு ஒன்றரை கப்பு எடுத்து தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும்னு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அரிசியை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பால் ஒரு ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. ஒரு குக்கரை வச்சு எண்ணெயும் நெய்யுமா கலந்து ஒரு அஞ்சு இல்லை ஆறு டீஸ்பூன் விட்டுக்கோங்க. கிராம்பு போட்டு தாளிச்சிக்கோங்க. பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய், முந்திரி ஒன்றா போட்டு லைட்டாக வறுத்துக்கோங்க. அரைச்சி வச்சுருக்கிற பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு விழுதை இது கூட சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்து நீளமாக நறுக்கின வெங்காயத்தை இது கூட சேர்த்து கொஞ்சம் ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வதங்கின உடனே இந்த வேக வச்சுருக்கிற பட்டாணியை இதில் சேர்த்து வறுத்துக்கோங்க. கொஞ்சம் வறுபடட்டும். அடுத்து ஊற வச்சுருக்கிற இந்த ரைஸை இது கூட சேர்த்து கலரி விடுங்க. இந்த ரைஸை உடையாதபடி கலரி விடுங்க. இந்த அரிசிக்கு பார்த்திங்கன்னா தண்ணி அளவு ஒன்றுக்கு ஒன்றரை கப்பு எடுத்தால் கரெக்டாக இருக்கும். நீங்கள் அரிசி எவ்வளோ எடுத்துருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கணக்கு பண்ணி தண்ணி அளவு ஊற்றிக்கோங்க. தேங்காய் பாலும் எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த மெஷர்மெண்ட்டு இப்போ ஒரு கப்புக்கு தேங் தேங்காய் பால் ஒரு கப்பு, அரை கப்பு தண்ணி, அது பிரகாரம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த தண்ணி அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மெஷர்மெண்ட்டில் தண்ணி அளவு ஊற்றும்போது சாதம் குழையாமல் உதிரி உதிரியாக நல்லா வரும். நீங்கள் அரிசி அளவு எவ்வளோ எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை ஊற்றிடுங்க. புதினாவை இப்போ இதில் சேர்த்துருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விடுங்க. குக்கரை மூடி போட்டு விசில் போட்டுருங்க. ரெண்டு விசில் வரட்டும். ரெண்டு நிமிஷம் சிம்மில் வைங்க. சாதம் வெந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ஸ்டீம் போன உடனே மூடியை திறந்து நல்லா கலரி விடுங்க. சூப்பரான உதிரி உதிரியான க்ரீன் பீஸ் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டு இது சைட் டிஷ்ஷாக ஒரு பன்னீர் பட்டர் மசாலா, சென்னா மசாலா வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.